எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Blackmanjohn பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஓணத்தை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஓணம் பண்டிகை. அதனால் வந்து எல்லாருக்கும் ஓணம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதாவது இன்றைக்கி வந்துட்டு அதை விட ஸ்பெஷல் டே என்னன்னாக்கா ஆசிரியர் தினம். அதாவது ஆசிரியர்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிற நாள் இன்றைக்கி. அதனால் வந்து எல்லாருக்குமே வந்துட்டு வாழ்த்து கண்டிப்பாக சொல்லிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆசிரியர்கள் நம்பர் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், கண்டிப்பாக ஒரு வாழ்த்து தெரிவிங்க. ஏன்னா நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதா இருக்கட்டும், நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்ததே நம்ம வந்து நம்மளோட ஆசிரியர்கள் தான். இன்றைக்கி வந்து ஒரு ட்ரிப்பு வந்தேன் நான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் பழைய அவ புக் பண்ணவர் வந்துட்டு நான் எங்கே போகிறேன்னாக்கா அவரோட பழைய ஆசிரியர் எல்லாரையும் வந்துட்டு எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டு எல்லாரையும் மீட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒவ்வொரு சாரா போய் பார்த்துட்டு அவங்களோட ஹெட் மாஸ்டராக இருக்கட்டும், எல்லாரோடையும் உயர்கல்வி ஆசிரியராக இருக்கட்டும், அவங்கள எல்லாருமே பார்த்துட்டு ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. எனக்கே பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவருக்கே ஏஜ் ஜாஸ்தியாக இருக்குது, ஆனால் இருந்தாலும் இவர் வந்து அவங்க எல்லாருக்கும் வந்துட்டு வாழ்த்து சொல்லி.